ஒருத்தன் தட்டினது இவன் பொங்குறான் போன பக்கம் பார்த்து திருப்பி வந்துடுவானோ நம்ம நம்ம அரிசிட்டு நமக்கு எப்பா கண்ணே தெரியுதப்பா ஆட தட்டிட்டு போனவன் என்ன உன் அப்ப விட்டாடமா ஆத்தா விட்டாடமா உள்ள போய் மாச கணக்குல செட்டில் ஆயிட்டா மாச கணக்கு இல்லையா இப்ப தானே போனேன் நானும் வந்துட்டு வந்துட்டு போனேன் இதனா பேங்க் லாக்கரா ஊட்டி வச்சுக்கிட்டேன் ரொம்ப ஊட்டிட்டு சூர்ண குளிச்சியா பப்ளிக் பிளேஸ்ல சிகரெட் குடிக்க கூடாது கவர்மெண்ட் ஆர்டர் போட்டுருக்கு நீ என்னடா சுருட்ட குடிச்சிருக்க டாய்லெட்ல போய் நாத்த வந்ததுக்கு காரணம் நான் இல்லல ஐயோ வாழைக்காய் தாய போக போட்டு படுக்க வைப்பாங்க நீங்களே சுருட்ட பிடிச்சு எதையா படுக்க வைக்கறியா என்ன வரது வரா சக்கா போய் ஒரு மாசம் இருக்குமோ சே இங்க வரவும் புறம் பிரஷர்லயே வரா பாப்ல கொல்ல இந்த பாடியை ஒரு மணி நேரத்திற்கு யாரும் தொடக்கூடாது வித்தியாசமான குலகாரங்களா இருக்கே மாம்சு கொலை வா ஒடியிடலாம் டேய் செத்தை புடத்த பார்த்ததுக்கே இப்படி கை கால் நடக்குதே ஆளை அறுக்கிற பார்த்தா அதிர்ச்சியில் செத்து போகும் இருக்கே ரிலாக்ஸாக ரிலாக்ஸ் ஆகு போலீஸுக்கு பூரம் போடு மாம்சு எவனோ கொன்னா எவனோ செத்தான் நாமே மாம்சு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணோம் இதுதான்டா ஒருத்தன் இருக்கிற கெட்ட பிழக்கை சொன்னதை செய்யே அப்படி சரி டே அப்புன்டா அப்பன்டா இதுனா நம்ம செல்லில் இருந்து பேசக்கூடாதுடா பப்ளிக் பூத்துல இருந்து பண்ணனு

இது <laughs> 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 <laughs>

மறுபடியும் வந்தாலும் அதே போடு அதே இடத்துல தான் இருக்க போகுது மறுபடியும் ஒரு மணி நேரம் போயிட்டு வருவியா மூளை கட்டவன் என் மூளைக்கு துணவே இல்லையா பாவையா இவன் ஒருத்தன் கிடைச்சாலும் சரி முப்பத்தி ரெண்டு கேசி அவன் மேல ஏத்திடுறேன் ஏத்துங்க சார் ஏத்துங்க ஏய் சொல்லுங்க சொல்லுங்க இது கொலையா தற்கொலையா இது என்ன டிவி புரோகிராமா பிச்சிருவா பிச்சு இல்ல சார் இத பார்த்த உடனே உள்ள இருந்து அப்படிதான் வருது நீ பாத்தியா நீ பாத்தியா

என்ன பெத்த அப்பா அம்மா பாக்கணும்னு தான் இந்த போர்டே வச்சிருக்க அதுக்குள்ள நீ ஏத்துக்கலான்னு பாக்கறியா ஐயா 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 அவே ஒரு அப்ரானியா விட்டுருங்க ஐயா いや அக்காவ கதற கதர கற்பளச்சற கண்டத நம்ம வெட்டி போட்டுக்கண்டா அவனா உங்க அக்காவையா இருக்காதியா நீ ஆளை மாத்தி குண்டுட்டீன்னு நினைக்கிறேன் அவ தெரியல அப்ப உங்க அக்காவுக்கு வயசு என்ன இருக்கு 60 65 இருக்கும் விடுங்க அம்மா மாப்ள என்னது பாப்புல ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்து வச்சு சின்ன மிஸ்டேக் தான் இவ்வளவு இடத்த கொண்டுதா சந்தோஷமா நான் சொன்ன புது ரூட்டுங்கிறது இதாம்ல ஏரியா பூரா எல்லா கடையிலையும் சொல்லி வச்சிட்டேன் சாயந்தரம் போய் நின்று காலர் தூக்கிட்டு அப்படியே கையை நீட்டினா எல்லாரும் காசு கொடுப்பானுவேன் இதுல எனக்கு என்ன லாபம்

நான் மாமே முதல்ல மாதிரி கடகர பசங்கள காசு குடு மாட்டறானுங்க ஆ ஆ நம்மள மேரி வேறவனா பெரிய ஆளு உள்ள வந்துட்டானோ நம்மள மீறி எவன்டா உள்ள வருவான் ஒரு நாள் கலெக்ட் தாண்டா மச்சான் சரியா வரும் ஸ்டேஷன்ல ஆ ஐயா சொன்னாரு இந்தாங்க டேய் மாமே அங்க பாரு

டேய் <laughs> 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 குருவா குருவார் உங்கள் வருங்கால கனவு என்பது லட்சியம் முப்பது சதவீதம் வட்டி வருவது நிச்சயம் நிதி நிறுவனத்தில் பணத்தை போட்டால் தூக்கி கொண்டு ஓடிவிடுவதாக சொல்கிறார்கள் இவர் ஓட மாட்டார் ஆகையால் ஆயிரக்கணக்கில் அல்ல லட்சக்கணக்கில் அல்ல கோடிக்கணக்கில் கொட்டிக் கொடுத்தாலும் வட்டியுடன் உங்கள் பணம் திரும்பி வரும் இப்பொழுது சொல்லுங்கள் நீங்களெல்லாம் எவ்வளவு முதலீடு செய்ய போகிறீர்கள் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் நாலு லட்சம் ஒரு லட்சம் ஃபை லக்ஸ் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் மாஸ்டர் ஒரு டீ

நூறு தங்க உடைக்கிறேன் புத்திசாலி இல்ல நூறு தங்க எவன் பொறுக்கிறேன் எவ்வளவு கேக் எல்லாரும் வாழ்வோசம் போடுங்க இருக்கீங்க சொன்ன புதுசா சொல்லுங்களேன் புதுசா சொல்லுங்க பழக்கம் இல்லைங்க சரி அப்ப நான் சொல்றேன் நீங்க மதுரை வீரர் சைதை மணி எங்கள் தங்கம் சைதை உலகம் சுற்றும் ஒருவன் டேய் அங்க யாரோ அழகா வர்னிச்சி வர்னிச்சி கத்துறாங்கடா амаதல நம்ம கோட்டைக்குள்ள இதுவரை கேக்காத கோசமா இருக்கேன் வாங்கடா বড়கோட்டி சைதைமணி ஏ தம்பி அந்த பக்கம் تعالى வா நல்லா ர கிளம்புடா ர கலபுடா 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 தெலகம் சைதைமணி பாரு என்னவ கத்துறான் பார்க்கடா நீங்க நீங்க சைதைமணி போங்கடா போங்கடா உங்க எல்லாருக்குமே ஃபுல் வேல்ஸ் சைதைமணி

திருமல விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்கிறேன் செல்வ சீமானாக வாழ்ந்து கொண்டிருக்கும் யானை ஈஸ்வரன் நினைத்திருந்தால் ஒரு கோட்டீஸ்வர பெண்ணையே மணந்திருக்கலாம் ஆனால் நமது சங்கத்தை சேர்ந்த ஒரு ஏழை பெண்ணை திருமணம் செய்ததால் அவரை வாழ்த்துகிறேன் வணங்குகிறேன் கற்புக்கரசி கண்ணகியை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்ட நம் அமைப்பை சேர்ந்த எல்லோரும் ஒரு நாடிகை ஒருவனோடு வாழ்ந்தாலும் உயிருள்ள வரை அவனையே நினைத்து பத்தினி தன்மையை காப்பது நம் அமைப்பின் நோக்கமாகும் அந்த வகையில் நமது உமாவும் நம் அமைப்பின் பெருமையை காப்பாற்றுவார் என நம்புகிறேன் நல்லா கவனிகரா தலைவர் வந்த உடனே இந்த சால்வையை போட்டு மாலையை போடுவேன் உடனே நீங்க போடுற கோஷத்தில் எனக்கு பதவி டக்குன்னு டக்குன்னு ஒசந்துக்கிட்டே வரணும் புரியுதா விடியெல்லாம் பழம் வந்துல வரேன் வெடியும் போடக்கூடாது பொடியும் போடக்கூடாது ஏன்னா எவனோ ஒருத்தன் குண்டை போட்டு நம்ம திட்டத்தை கொலாஸ் பண்ணிவிட்டு போயிடுவான் அட தம்பி நீ மட்டும் தான் கோஷம் போடணும் ஆ சரி தலைவர் உடனே எல்லாேரும் ஃபாலோ பண்ணணும் புரியுதா எங்க போடு தலைவர் வா தலைவர் வா தலைவர் வா வணக்கம் ஆ

பண்டம் பண்ணிட்டு இருப்பானே கூட பத்து பேர்த்த கூட்டிட்டு வந்துருப்பான ஐம்பத்தொரு வருடம் வந்துருக்காருயா என்னிட்டியா முதல்ல அவனை பேசி தான் எனக்கு நிம்மதி தலைவரே வணக்கம் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆசீர்வாதம் என்ன எல்லாம் உன்னோட ரவுடி கோஷ்டிங்களா ஐயோ தலைவரே தொண்டர்கள் பார்த்து அப்படி தெரியலயே ஐயோ விசுவாசிகள் ஆனபடியா முடியா புதுசா ஊடு கட்டنا நீ கம்சன் கேக்குறயா கட்ட அப்பன் வேற பண்றயா கரண்ட் கனெக்ஷன் குடுக்குறக்கு உன்ன கேக்கணுமாயா தலவேற நம்ம வசங்கள அதெல்லாம் செய்ய கூடாது ஏற்கனவே சொல்லிட்டேனே எல்லastype நீதே செய்யற என்ன தலவேற எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் குடுக்குறக்கு நான் எலக்ட்ரிசிட்டி போர்ட்ல வேலை செய்றேன் அரசு எல்ல கால பூர உங்களுக்கு அடிமையா கிடக்குற வசதி வச்ச நம்பாதியா அவ எதிர்க்கட்சி காராளு எங்கள் வருங்கால முதல்வர் சைதைமணி எங்கள் வருங்கால பாரத பிரதமர் சைதைமணி பதினெட்டு வருஷமா எனக்கு இருந்த அரசியல் செல்வாக்க மூணே கோஷத்தில் காலி நான் என்னடா துரோகம் பண்ண பழைய கடை கூப்பிடுற மாதிரி அப்படி தட்டி இப்படி அடிச்ச

நம்ம அடுத்த கட்ட திட்டம் முதல்ல எனக்கு வேட்டி சட்டைக்கு ஏற்பாடு பண்ணுங்க என் அப்பா அரசியல விட்டு ஓச்சல்ல அதுக்குதான் ஆனா நீ அன்னைக்கே சொன்ன நான் ஒரு கணக்கு போட்டு தான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன் அப்பட அரசல விட்டு ஒழுக்குதா நீ சென்னைக்கு வந்தியா அப்போ எதுக்கியா வந்த அது தயவு செஞ்சு அது வேற இது வேறன்னு மட்டும் சொல்லிடாத நாயகன் பார்த்தியா வெரி நைஸ் மூவி பாட்ஷா ஓ ஃபேன்டஸ்டிக் மூவி அது மாதிரி நானும் இங்க தாதாவுன்னு வந்திருக்கேன்

சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எத்தனையோ அனாதைங்க இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ண ஆதரவு இல்லாம எத்தனையோ பேர் வயசானவங்க இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் ஆறுதலா இருந்து பாரு வசதி இல்லாம எவ்வளவு பேர் படிக்காம இருக்காங்க உன்னோட தனிப்பட்ட உழைப்பால அவங்கள ஒருத்தரை படிக்கவே இந்த ஊரே உன்னை ஹீரோவா பாக்கும் இது பாரு நான் சொன்னதெல்லாம் சரினு தோணுச்சுன்னா நாளைக்கு இதே இடத்துல என்ன வந்து பாரு இதுக்கப்புறமும் நீ நினைச்சதா சரின்னு தோணுச்சுனா சென்னைக்குமே என்னை பார்க்க வராது